பி. சுசீலா அல்லது புலப்பாக்க சுசீலா, பிறப்பு நவம்பர் 13 1935, இந்தியாவின் முன்னணி திரைப்பட பின்னணி பாடகி. தென்னிந்தியாவின் இசைக்குயில் என்றும் மெல்லிசை அரசி என்றும் அழைக்கப்படும் பி. சுசீலா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் உட்பட பல இந்திய மொழிகளில் 40 ஆண்டுகளாக 25,000 பாடல்களுக்கு மேல் பாடியுள்ளார். இவர் இசையரசி எனவும் கான கோகிலா எனவும் கான சரஸ்வதி என்றும் அழைக்கப்படுகிறார். சுசீலா ஆந்திரா மாநிலத்தில் உள்ள விஜயநகரத்தில் புலப்பாக்க முகுந்தராவ், சரசம்மா ஆகியோருக்கு பிறந்தார். சுசீலாவுக்கு 5 சகோதரிகளும் 3 சகோதரர்களும் உள்ளனர். இவரது தந்தை ஒரு வழக்குரைஞராக இருந்தார். அங்குள்ள பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் கல்வி பயின்றவர். ஆந்திராவின் புகழ்பெற்ற இசை மேதை துவாரம் வெங்கடசாமி நாயுடுவிடம் முறையாக இசை பயின்றவர் சுசீலா 1950ஆம் ஆண்டில் சென்னை வானொலியில் பாப்பா மலர் நிகழ்ச்சியில் பாடத் தொடங்கினார். சுசீலாவின் இசைத்திறமையைக் கண்ட இயக்குனர் கே. எஸ். பிரகாஷ் ராவ் தனது பெற்ற தாய் படத்தில் முதன் முதலில் பின்னணி பாட வைத்தார். 1953ஆம் ஆண்டில் இப்படத்தில் ஏ. எம். ராஜாவுடன் இணைந்து பெண்டியாலா நாகேஸ்வரராவின் இசையமைப்பில் எதுக்கு அழைத்தாய் என்ற பாடலை பாடினார். 1955இல் வெளிவந்த கணவனே கண் கண்ட தெய்வம் படத்தில் இடம்பெற்ற எந்தன் உள்ளம் துள்ளி விளையாடுவதும் உன்னை கண் தேடுதே என்ற பாடல்கள் சுசீலாவுக்கு பெயரை வாங்கிக் கொடுத்தன. சுதர்சனம் இசையமைத்த டாக்டர் என்ற சிங்கள படத்திலும் பாடியுள்ளார்.